நாம் காய்கறி கடையில் போய் காய்கறி விலை கேட்போம். ஒரு கிலோ பட்டர் பீன்ஸ் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு கடைக்காரர் சொல்லுவார். நாம் உடனே சொல்லுவோம், அல்லது மனசுக்குள்ளே நினைப்போம். அதாவது கடைக்காரர் நமக்கு நல்ல தெரிஞ்சவராக இருந்தால் அவர்கிட்ட சொல்லுவோம், இல்லைன்னா நாம் மனசுக்குள்ளே நினைப்போம். என்ன சொல்லுவோம் என்ன நினைப்போம் தெரியுமா? இந்த இருநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு மட்டன் பிரியாணியே சாப்பிடலாமே அப்படின்னு நினைப்போம். சரி, பட்டர் பீன்ஸ் விலை கூடுதலாக இருக்குது, பீன்ஸ் மட்டுமாவது வாங்கலான்னு அதோட ரேட்டை கேட்போம். கடைக்காரரும் நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ அப்படின்னு சொல்லுவார். இப்போவும் நாம் நினைப்போம், இல்லைன்னா மன இல்லைன்னா அவர்கிட்ட சொல்லுவோம், நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு போயிடலாமே அப்படின்னு. கடைக்காரர் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவராக இருந்தால் நாம நாம இப்படி சொல்லும்போது அவரும் ஜாலியாக பதில் சொல்லுவார். எங்கள் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சாப்பிட காய்கறி கடைக்கு எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்பாரு. நாமளும் சமாளிச்சுக்கிட்டே ஒவ்வொரு காய்கறியாக விலை கேட்டுக்கிட்டே காய்கறியே இவ்வளோ விலையா அப்படின்னு நினைப்போம். அப்படி நினைக்கிறத நிப்பாட்டிட்டு நான் சொல்ல போகிற காய்கறியில் இருக்கிற நல்ல விஷயங்களையும் நாம் அதை சமைக்கும்போது பண்ணுற தப்பு தப்புனால அந்த நல்ல விஷயம் நாம் எப்படி கிடைக்காம பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to our rocking lifestyle. காய்கறியில் நிறைய நார்ச்சத்து மட்டும் இல்லைங்க, நிறையவே ஆரோக்கியமான விஷயம் இருக்குது. ஆனால் நாம் தப்பான முறையில் காய்கறிகளை சமைக்கிறதுனால இந்த நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதே இல்லை. உண்மைதான், நீங்கள் அந்த தப்பை பண்ணிக்கிட்டு இருக்க இருக்கலாம். நிறைய பேர் காய்கறிகளை தப்பான முறையில் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கோம். இதனால தான் காய்கறிலேருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் கிடைக்காம நிறைய சத்து குறைபாடு வருது. முக்கியமாக காய்கறியை சமைக்கும் போது நாம் எல்லாருமே இந்த மூணு தப்பை பண்ணிடுறோம். அது என்னன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பொதுவாக இந்த காய்கறிகளில் வாட்டர் சால்யூபிள்ஸ், விட்டமின்ஸ் பிசி அப்படின்னு சில விட்டமின் இருக்குது. இதில் நம்மள நிறைய பேர் நேரத்தை மிச்சப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் இதெல்லாம் சமைக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கட் பண்ணி வச்சுருவோம். இன்னும் நிறைய பேர் ஒரு படி மேலே போய் அதை சமைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அடுத்த நாள் எடுத்து சமையல் பண்ணுவாங்க. இது நாம் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப தப்பு. இப்படி பண்ணதுனால தான் வெஜிடபிள்ல இருந்து கிடைக்கக்கூடிய சத்தே நமக்கு கிடைக்காம போகுது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸில் வந்து நிறையவே வாட்டர் சால்யூபிள் இருக்குது. அதெல்லாம் காய்கறிக்குள்ளே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உள்ள பேக்கேஜாக வெளியில் தோலாட்டு கவர் பண்ணி பத்திரமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் சமைக்கிறதுக்கு ஒரு நே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கட் பண்ணி வைக்கும்போது இதெல்லாம் காற்றுல கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள்ஸை நிறைய வாட்டி தண்ணியில் அலசும் போது அதில் இருக்கிற காய்கறி தண்ணியில் அதில் அதில் இருக்கிற காய்கறியில் இருக்கிற காய்கறிகளில் இருக்கிற விட்டமின்ஸ் வந்து தண்ணியில் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இந்த ஆப்பிள் இருக்குல்ல, இதை நம்ம கட் பண்ணி வைக்கும்போது கொஞ்ச நேரத்திலேயே அது காத்தோட ரியாக்ட் ரியாக்ட் ஆகி கருத்து போன மாதிரி ஆயிரும். அதே மாதிரி கத்திரிக்காவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட் பண்ணி வச்சா கருத்து போகிற மாதிரி ஆயிரும். இதுக்காக நம்ம நிறைய பேர் தண்ணியில் போட்டு ரொம்ப நேரம் வைப்போம். இப்படி ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டு வைக்கிறதுனாலையும் அந்த சத்து எல்லாமே தண்ணியோட போகுது. சரி, ரெண்டாவது நாம் பண்ணுற என்ன தப்புன்னு பார்க்கலாம். காய்கறிகளை அதிக நேரம் தண்ணீர் விட்டு அத் அது ரொம்ப நேரம் வேக வைப்போம். இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் சீக்கிரமே வெந்து தான் போகும். ஆனாலும் நம்ம வந்து நிறைய தண்ணி விட்டு ரொம்ப நேரம் வேக வைப்போம். வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து பிள்ளைங்க ஃப்ரை பண்ணி கொடுத்தா தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே அதை ஃப்ரை பண்ணியே கொடுப்போம். இல்லாட்டி கிரேவி மாதிரி பண்ணி இதை கொடுப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா காய்கறியில் இருக்கிற மொத்த சத்தும் காணாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணும்போது தேவையில்லாத எக்ஸஸ் கேலரி நம்ம உடம்புக்குள்ளே வரும். எக்ஸஸ் கேலரி உடம்புக்குள்ளே வருதுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஃபேட் ஃபார்ம் ஆகும். தேவையில்லாத ஃபேட் ஃபார்ம் ஆகுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல அன்ஹெல்த்தி வெயிட் கெயின் ரொம்பவே நடக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுக்காக நான் ஃப்ரை பண்ண வேண்டாம், நீங்கள் கிரேவியே பண்ணாதீங்கன்னு நான் சொல்லலை. டெய்லி பண்ணாதீங்க, அடிக்கடி பண்ணாதீங்க, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இப்படி பண்ணுனா பரவாயில்ல மாதிரி பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். மூணாவது தப்பு, பீட்ரூட், கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சமைக்கிறதுக்கு முன்னாடி தோலை நல்லா சீவி எடுத்துருவோம். ஆனால் இந்த தோலில் தான் ஃபைபர் கண்டென்ட் அப்படிங்கிற அப்படிங்கிற நார்ச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்ச்சத்து நமக்கு அதிகமாக கிடைக்கும் போது தான் மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. இல்லை தோலை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது உங்களுக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா எந்த இடத்துல உங்களுக்கு ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சோ அந்த இடத்துல மட்டும் லேசாக ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா டேப் வாட்டரில் நல்லா கழுகி எடுத்துக்கலாம். காய்கறியை நல்லா கழுவக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. காய்கறிகளை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ வாட்டியும் கழுவிக்கலாம். கட் பண்ண பிறகு தான் ரொம்ப கழுவக்கூடாது. வெஜிடபிள் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஆனால் அதை எந்த மாதிரி சாப்பிடணுங்கிறது நம்ம நிறைய பேர் தப்பு பண்ணிடுறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வெஜிடபிளில் இருக்கிற வாட்டர் சால்யூபிள், அதாவது விட்டமின் சி முழுசாக கிடைக்காம நிறைய பேருக்கு திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆகுது. இதுக்கு ரீசன் என்னன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல இல்லாதது தான் காரணம். காய்கறிகளை நான் சொன்ன மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது விட்டமின் சி நிறைய கிடைக்குது. இந்த காய்கறி சாப்பிடும்போது, அதாவது இந்த கீரைகள்லாம் சாப்பிடும்போது இரும்பு சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இரும்பு சத்து நம்ம உடம்புல சே முழுசாக சேரணுன்னா கூட விட்டமின் சி நம்ம உடம்புக்கு ரொம்பவுமே தே தேவையா. அதுக்காக தான் நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா எல்லா விட்டமின்ஸுமே நமக்கு உடம்புல கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் அப்படின்னு ஒரு மினரல் மினரல் வெஜிடபிளில் இருக்குது. நமக்கு கூட அடிக்கடி சின்ன வெயிட் தூக்குனாலும் இல்லை பைக்கில் ஏறி உட்காரும் போதும் கை கால் சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும். இதை மசில் கிராம்ப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு காரணமே இந்த பொட்டாசியங்கிற மினரல் நம்ம உடம்புல குறைவாக இருக்கிறது தான். இந்த காய்கறி எல்லாம் நான் சொன்ன மாதிரி சாப்பிடும்போது இந்த பிரச்சனைகள் எதுவும் வராது. விட்டமின் பியும் காய்கறியில் இருக்குன்னு சொன்னேன். விட்டமின் பி நம்ம உடம்புக்கு கிடைக்கும் போது நம்ம நரம்புகள் எல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
இதே மாதிரி நம்ம பிரெயின் ஆக்டிவாக இருக்கிறதாகட்டும், ஸ்கின் பிரைட்டாக இருக்கிறதாகட்டும், ஹேர் க்ரோத் நல்லா இருக்கிறதாகட்டும், வெஜிடபிளோட பங்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஆனால் அதையெல்லாம் நாம் சமைக்கும்போது அதை எப்படி சமைக்கிறோங்கிறது தான் இருக்குது. நமக்கு முழுசாக இந்த வெஜிடபிள்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய சத்து நம்ம உடம்புல கிடைக்கும்னா நான் சொன்ன இந்த மூணு தப்பும் பண்ணாமல் நீங்கள் வெஜிடபிள்ஸை சமைச்சு அதிலிருந்து சத்தை முழுசாக பெறுவீங்க.
வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.